வணக்கண்ணா, உங்கள் பேர் மட்டும் உங்களை பற்றி சொல்ல முடியுமா?
வணக்கண்ணா. என் பேர் வந்து சின்னமணி, குப்பூர் கிராமம், பெத்தனாயம்பாளையம் வட்டம். மிளகு செடி நட்டுருக்கேன் என் தோட்டத்தில்.
இது எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க இந்த விவசாயத்தை?
இது இந்த 3 வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கேன்.
3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்களா? இப்போது இது கண்ணா வாங்கி நடுறீங்களா இல்லை விதையா நட்டுறீங்களா?
ஃபஸ்ட்டு வந்து சில்வர் மரம் நட்டோம்னா.
சில்வர் மரமா? இந்த மரம் எதுக்கு இது?
சில்வர்.
சில்வர் மரம் இது எதனால் வச்சுருக்கீங்க? இது மிளகு.
இது மிளகு ஏற்றுறதுக்கு.
ஓ, இந்த சில்வர் மரத்துலேருந்து மிளகு கொடி ஏற்றி விடுவீங்களா? இந்த மரத்தில்
மிளகு கொடி ஏற்றி விட்றதுக்கு தான் இது.
ஏற்றி விடுறதுக்கு
ஒரு 3 வருஷம் கழித்து மிளகு செடி நட்டால் மரத்தில் பிடிச்சிக்காது.
மரத்தில் பிடிச்சிக்கும். இது 3 வருஷம் சில்வர் மரம் வளர்ந்த பிறகு மிளகு செடி நடணும்.
மிளகு செடி நடணும்.
இப்படி கீழே நட்ட பிறகு இது கொடியாக இந்த செடி மேலே ஏறுன்றீங்க.
கொடியாக அதில் கட்டிட்டோமா கொடியாக அதை பின்னிட்டு ஏறிக்காது.
கொடியாக பின்னிட்டு ஏறிடும். ஓகே, இது மிளகு செடி வளர்றதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகணும்?
அது 3 வருஷம் ஆயிடணும்.
3 வருஷம் ஆகிடுமா? இது 3 வருஷங்க அப்புறம் உங்களுக்கு ஈல்டு தர ஆரம்பிச்சிடும்.
ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சு.
ஒரு கொடியில் உங்களுக்கு எவ்வளோ ஈல்டு கிடைக்கும்னா உங்களுக்கு?
நம்ம எந்த அளவுக்கு தண்ணி விட்டு பராமரிப்பு பண்ணுறோமோ ஒரு செடியில் எப்படியும் 5 கிலோ 10 கிலோ வரையும் கிடைக்கும்.
5 கிலோ கிடைக்கும் உங்களுக்கு. 10 கிலோ வரையும் வரைக்கும். ஒரு கிலோ இப்போ என்ன ரேட்டுக்குண்ணா போகுது இங்கே?
இங்கே வந்து 800 ரூவா, 700 அப்போ மார்க்கெட்டு அந்த டைம் பொறுத்து.
அந்த டைம் பொறுத்து. இப்போ இதுக்கு தண்ணீர்லாம் எப்படி நான் சொட்டு நீர் பாசனமாக எப்படி பண்ணுறீங்க?
எல்லாமே சொட்டு நீர் தாங்க.
சொட்டு நீர் பாசனம் தான் பண்ணுறீங்க இதுக்கு.
சொட்டு நீர் பாசனம் தான்.
சொட்டு நீர் பாசனத்துனால வளர்ச்சி நல்லா இருக்குன்றீங்களா நீங்கள்?
சொட்டு நீர்லாம் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும்.
தண்ணி கட்டினா அப்பப்போ அது காஞ்சிரும் வெயிலுக்கு. சொட்டு நீரில் இருந்தால் அப்பப்போ அரை மணி நேரம் 1 மணி நேரம் எடுத்து விட்டாவே போதும்.
ஓகேண்ணா. ஆனால் இது செடி எவ்வளோ ரேட்ண்ணா போகுது? இது மிளகு செடி வாங்கி வச்சது
மிளகு செடி வந்து 10 ரூபாண்ணா.
ஒரு செடி 10 ரூபா போகுதா?
அதுலேயும் நிறைய ரகம் இருக்குது.
ம்,
ரகத்தை பொறுத்து.
ரகத்தை பொறுத்து இருக்குது. ஓகேண்ணா. இந்த சில்வர் செடி?
சில்வர் செடி இது 5 ரூபா.
சில்வர் செடி 5 ரூபா உங்களுக்கு போகுது.
5 ரூபா. சின்ன கண்டுலேயே வாங்கி வச்சா நல்லா வரும்.
ஓகேண்ணா. ஓகே, பெரிய மரமாக வாங்கி வச்சுக்கலாம்.
பெரிய மரமான வாங்கி வைக்கிறது.
ஓகேண்ணா. இது எல்லாமே செடியை நீங்கள் வாங்கி வைக்கிறது தான்
இதெல்லாம் செடியாக தான் வாங்கி வைக்கிறது. நர்சரியில் போய் செடியெல்லாம் வாங்கி.
நர்சரியில்.
இது வந்து ஏற்காட்டில் எடுத்துகிட்டு வந்து
ஓகேண்ணா. ஏற்காடில் எடுத்துகிட்டு வந்ததா இது?
மிளகு செடி.
மிளகு செடி ஏற்காடில் எடுத்துகிட்டு வந்தது.
இது வந்து பன்னீர் மிளகு.
பன்னீர் மிளகாய் இதுக்கு பேர். ஓகேண்ணா. ஓகேண்ணா. மற்றபடி வேறு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க உங்கள் லேண்டில் நீங்கள்?
மற்றபடி வாழை போட்டிருக்கு, செவ்வாழை போட்டிருக்கு,
வாழை போட்டிருக்கீங்க, செவ்வாழை போட்டிருக்கீங்க. ஆ ஓகேண்ணா. சரி, அது எங்கே இருக்குது? அங்கே போட்டிருக்கீங்களா நீங்கள்?
கீழே போட்டிருக்கு.
கீழே போட்டிருக்கீங்களா? சரி, நான் அந்த நம்ம அதுவே பார்த்துருவோண்ணா. இப்போ
சரி. வணக்கம். இப்போ வந்து செவ்வாழை. இது வந்து
இதை செவ்வாழை ப்ரோ? இது இது கன்று எவ்வளோ ப்ரோ?
செவ்வாழை.
இது
இது கண்டு வந்து ஒரு கண்டு 10 ரூபா.
ஒரு கன்று 10 ரூபா. இது வளர்ச்சி எப்படி ப்ரோ இருக்கும்? எத்தனை நாள் ஆகும்?
வளர்ச்சி வந்து 12 மாதம்.
12 மாதம் கொலை போடும்
12வது மாதத்தில் வந்து கொலை போடும். அது இது காய்
காய்.
நல்லா வர்றதுக்கு 12வது மாதத்துல வந்து 6வது மாதத்துலேருந்தே தீனி நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிடணும்.
ஓகே ப்ரோ. இது ஒரு கொலை எவ்வளோ ப்ரோ போகுது செவ்வாழை?
இது வந்து கிலோ 30 ரூபா, 32 ரூபா, 28 ரூபா கிலோ கணக்கில் அங்கேருந்து சேல் பண்ணுறோம்.
நீங்கள் கிலோ கணக்கில் தான் நீங்கள் சேல் பண்ணுறீங்க. ப்ரோ, இது எவ்வளோ ஏக்கரில் பண்ணிட்டுருக்கீங்க நீங்கள்?
இந்த வருஷம் தான் இதை ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம்.
ஃபஸ்ட் பண்ணுறீங்களா?
பக்கத்து தோட்டத்தில் போட்டிருக்காங்க. ஈல்டு நல்லா வந்துருக்கு.
ஓகே ப்ரோ, இது எவ்வளோ ஏக்கரில் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்?
இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து 750 மரம் வைக்கலாம்.
750 மரம். இது ஒரு செடிக்கு இன்னொரு செடி எவ்வளோ டிஸ்டன்ஸ் ப்ரோ வச்சுருக்கீங்க?
8 அடி.
8 அடியா ப்ரோ? ஒரு செடிக்கு இன்னொரு செடி 8 அடி.
8 அடி குறையில்லாமல் வச்சோமா தார் நம்மளுக்கு நல்லா வரும்.
தார் நல்லா வரும் உங்களுக்கு.
அது கம்மியாக வச்சோமா தார் கொஞ்சம் சின்னதாக வரும்.
ஓகே ப்ரோ, உங்கள் பொண்ணா நேரத்தை எங்கள் செலவிட்டதுக்கு மிக்க நன்றி ப்ரோ.
மிக்க நன்றி.
Thank you bro.
ம்.